தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாக்கோபு மூணாம் சாரி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல கிரியைகளினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று நீங்க காண்கிறீர்களே. அந்தபடி ராகாப் என்னும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பி விடப்பட்ட பொழுது கிரியைகளினாலே அல்லவா நீதி உள்ளவராக்கப்பட்டார். ராகாப் என்னும் ஒரு பெண்ணை பற்றி நம்ம இங்கே வாசிக்கிறோம். யோசுவா புஸ்தகத்துல நம்ம அதை வாசிக்கிறோம். இஸ்ரவேலு வந்து அதாவது கானான் தேசத்துக்கு பிரவேசிக்க போகும்பொழுது வழியில எரிகோ பட்டணம்னு இருக்குது. நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பியா, படிச்சிருப்பியா? தேவ பிள்ளைகள் உங்க எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும். அப்ப போற வழியில வந்து எரிகோ பட்டணத்துல வந்து ஆஹ் அது நல்ல தேசமா கெட்ட தேசமா எப்படி இருக்குன்னு சொல்லி யோசுவா வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்து சிலரை வந்து அங்கே அனுப்பி சில சகோதரர்களை அனுப்பி பார்த்துட்டு வர சொல்றாரு. அங்கே போ போய் இருக்கிறாங்கன்னு சொல்லி இஸ்ரவேல் ராஜா கேள்விப்பட்ட உடனே இவர்களை கொன்று போடும்படி வந்து ஆட்களை அனுப்புறான். ஆனா இந்த ராகாப்புங்கிற பெண் வந்து வேசினே சொல்லப்பட்டிருக்குது. அந்த யோசுவா புஸ்தகத்துல நான் பாக்குறோம். இந்த இடத்துல நம்ம விதமா பாக்குறோம். அவ வேசி, அவன் வந்து அசுத்தமா நடக்கிறவ. ஆனா அவ வந்து இந்த யோசுவா அனுப்புனா அந்த இஸ்ரவேலு சகோதரர்களை இஸ்ரவேலு ஜனங்களுக்கு போனா அந்த எரிகோ பட்டணத்தை வேக பார்த்துட்டு வர போனவர்களை வந்து அடைக்கலம் கொடுத்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி தைரியப்படுத்தி அவர்களை வழி அனுப்பி விடுறான். அவங்க வந்து உயிரோட காப்பாற்றப்பட்டவர்களாக திரும்ப இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட வந்து சேரா சேராங்க. அவன் அவர்களை வந்து மேல் வீட்டு மே வீட்டில் வந்து ஆஹ் அதாவது வந்து பரணின்னு சொல்லுவாங்க, நம்ம சிலர் பார்த்துருப்போம். அதில் அவங்கள அவங்கள ஒளிச்சு வச்சிருந்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவங்கள ஜன்னல் வழியில இறக்கி விட்டு அனுப்பி விட்டான். அப்ப இவ இப்படி செய்து விட்டதுனால இவங்க உயிரை காப்பாற்றப்பட்ட காப்பாத்தி அனுப்பி விட்டதுனால அவளும் வந்து என்ன செய்யறா, அவளும் அவரோட குடும்பத்தினர்களும் காப்பாற்றப்படுறாங்க. எப்படி காப்பாற்றப்படுறாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ பட்டணத்தை பிடிக்க பிடிச்சு கொண்டு எல்லாரையும் வந்து அங்கே அழிச்சு போட்டு அந்த பட்டணமே அழியுது, அந்த பட்டணம் உள்ளுக்கு மண்ணுக்குள்ள புதையுது. ஆனா இவரோட குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படுகிறாங்க. ஏன்? தேவ தூதர்களாக பாவித்து தேவ பிள்ளைகளை காப்பாற்றி அங்கே அனுப்புனதுனால இவ இவரோட குடும்பமும் ரட்சிக்கப்படுறாங்க, அங்கே பாதுகாக்கப்படுகிறாங்க. அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களோடு அங்கே வந்து குடியிருக்கிறாங்க. அவ வேசியா இருந்தா கூட தான் செய்த கிரியைகளின் நிமித்தம் அவ வந்து அங்கே பாராட்டப்படுகிறார். அருமையானவர்களே, நீங்க கூட தேவ பிள்ளைகளை செய்யற ஒவ்வொரு உதவியிலும் வீண் போகாது. நீங்களும் தேவ பிள்ளைகளுக்காக, ஊழியக்காரங்களுக்காக, பரிசுத்தவங்களுக்காக வந்து அவர்களை நீங்க காப்பாற்றி அவர்கள் உதவி செய்யும் பொழுது, அவர்கள் இக்கட்டுகள், அவர்களுக்கு வர்ற ஆபத்துகளுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது நீங்களும் காப்பாற்றப்படுவீங்க, உங்க குடும்பமும் காப்பாற்றப்படுங்கிறது சந்தேகமே கிடையாது. நீங்க ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க முடியும், பாராட்டக்கூடியவர்களாக, தேவனுடைய பார்வையிலே அருமையானவர்களாக இருக்க முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வேத வசனத்தை கேட்டவர்கள் ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் அப்பா தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க அப்பா. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திர. கிரியைகளினால் ஆண்டவரே ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட, காப்பாற்றப்பட தெய்வமே நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, இதுவரையும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறவர்களை காப்பாற்றி விடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை, பரீட்சை எழுதுற பிள்ளைகளை எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்க. திருமண நாளை சந்திக்கிற அருமை அருமையான குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஐயா. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரப்பா. அல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. அப்பா, தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை நீர் ஆறுதல் கொடுத்து வழி நடத்துங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமாக வெற்றிகரமாக இருக்க நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.